யூஸ்டு பெனலியை விற்றதுக்கப்புறம் ஒரே மண்டை குடசல். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தேடல், கடை கடையாக ஏறி இறங்கி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சேன். ரெண்டு லட்ச ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம். இது இடையில வந்து நான் சுசுக்கி எஸ்எஃப் டூ ஃபிஃப்டியும் நான் வந்து புக் பண்ணிவிட்டு அப்புறம் கேன்சல் பண்ணிட்டேன். எனக்கு நான் கேட்ட கலர் கிடைக்க டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தால, சரி மற்ற இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை can booking கேன்சலேஷனை நான் பண்ணிட்டேன். இப்போது இதை பார்த்தீங்கன்னா ஹீரோ இந்த வருஷம் டூ ஃபிஃப்டி சீரீஸு, எக்ஸ்பல்ஸும் டூ ஃபிஃப்டி ஆறு கொண்டு வந்திருக்காங்க. ஜாவா எஃப்ஜே இது alpha engine, alpha two engine சொல்கிறாங்க. அப்புறம் Honda C B three hundred F இப்போது இ எயிட்டி கம்ப்ளைண்ட்ஸு. இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி Apache R T R two hundred four V face lift U S D ஃபோக்ஸோட பண்ணியிருக்காங்க. Jawa S T, Suzuki S F two fifty, Triumph Scrambler. இது இருக்கிறதுலே ஒன்றுமே அப்டேட் பண்ணாதது இந்த Suzuki S F two fifty, V Strom two fifty இதான். ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயம், சுசுக்கியோட டூ ஃபிஃப்டி இன்ஜினில் வந்து ஒரு ரிலையபிள் ஃபியூயல் எஃபிஷியன்ட் இன்ஜின். மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணுறச்சே சஸ்பென்ஷன் ட்ராவல், இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் இல்லை, எல்லாத்துலேயுமே இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா சுசுக்கியோட இன்ஜின் தான் இன்ஜின் ரிஃபைன்மெண்ட். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஹீரோ சொல்லுவேன், நெக்ஸ்ட்டு வந்து எஸ்டி அட்வென்ச்சர் சொல்லுவேன். பவர் டு வெயிட் ரேஷியோ ரொம்ப நல்லா இருக்குல்ல, அது இப்போ ஃபேஸ் லிஃப்ட்டோட விட்ருக்காங்க, நிறைய ஃபீச்சர்ஸோட, ட்ராக் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அது இதுன்னு. நான் யமஹாவோடது நான் எதுவுமே கொண்டு வரல, ஏன்னா அவங்க டூ ஹண்ட்ரட் சிசி கெப்பாசிட்டியில் எதுவுமே இல்லை, two hundred to three hundred C C கெப்பாசிட்டியில். ஹோண்டாவும் ஓகே தான், ஒரு நல்ல இன்ஜின் சொல்லுவேன், நல்லா. ஆனால் இது என்னமோ விற்கலை இந்த வண்டி, ஏன்னு எனக்கு தெரியல. அதுவும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். இப்போ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா four point five to six lakhs ஐஎன்ஆரில் ஒரு ட்வின் சிலிண்டர் பைக் வாங்கணும். இதில் இருக்கிறதுல நல்ல பெஸ்ட்டு சவுண்டிங் எக்ஸாஸ்ட் எது எதுலன்னு பார்த்தீங்கன்னா S R K four hundred Q J Motors. இது இந்த இது வேறு ஒன்றும் இல்லை, இது பழைய பெனலியோட டிஎன்டி த்ரீ ஹண்ட்ரட். இப்போ நேபாள் பாகிஸ்தான்லலாம் ஃபேஸ் லிஃப்ட் விட்டாங்க பெனலி டிஎன்டி த்ரீ ஹண்ட்ரட். ஆனால் நம்ம ஊரில் ஒன்றும் விடலை. ஆனால் கியூஜே மோட்டார்ஸ் காஞ்சிங் மோட்டார்ஸோட எஸ்ஆர்கே ஃபோர் ஹண்ட்ரட் பிராண்டில் விட்றாங்க. M T zero three, Yamaha R three, இங்கே தான் நான் யமஹா அதை கொடுத்துருக்கேன். சிங்கிள் சிலிண்டர்லாம் நான் சொல்லலை, ஏன்னா அந்த செக்மெண்ட்டே இல்லை. ஆனால் ட்வின் சிலிண்டரில் இருக்குது. இப்போ விலை கம்மி பண்ணதுனால இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் வருது. எஸ்ஆர்கேஓ ஃபோர் ஹண்ட்ரடோ ஃபோர் பாயிண்ட் செவன் லேக்ஸில் வருது. நிஞ்சா த்ரீ ஹண்ட்ரட் இப்போ ஃபேஸ் லிஃப்ட் விட்ருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல.
இதுலேயும் உங்களுக்கு கிட்டத்தட்ட காஸ்ட்டு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்குள்ளே வரும். இதுவும் ஏன் six fifty Interceptor Continental G T போட்டிருக்கேன்னா, இதுவும் கிட்டத்தட்ட இந்த ப்ரைஸ் பேக்கெட்டில் வருது four point five lakhs. Six லேக்ஸ்ன்னு போச்சு. ட்வின் சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா நிஞ்சா ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. ஒரு அட்வென்ச்சர் டூரர் வேணும்னா Honda C B five hundred X ஒரு என்எக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இப்போ ரெபல்னு புதுசாக விட்ருக்காங்க, அது இருக்குது. கவாசாக்கியில் எலிமினேட்டர்னு ஏதோ ஒன்று இருக்குது. அது சிக்ஸ் டு செவன் லேக்ஸ்குள்ளே வரும்னா, ஆக்சுவலி செவன் லேக்ஸ் போட்டிருக்கணும், ஆனால் சிக்ஸ் லேக்ஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட் போட்டோன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி. ஈவன் இதில் வந்து லியான்சினோ, பெனலியோட லியான்சினோ ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி, இல்லை Benelli T R K five hundred series, இது எல்லாமே சிக்ஸ் டு செவன் லேக்ஸ்குள்ளே வந்துடும். இப்போது நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா go for the least cost in this lot. அதாவது இந்த சிங்கிள் சிலிண்டரில் ஒரு two hundred to three hundred C C வேணும்னா என்ன கேட்டானா சுசுக்கி வாங்கலாம், எஸ்டி அட்வென்ச்சர் வாங்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா சேவ் பண்ணணும், மூணு லட்ச ரூபா வேணாம், எனக்கு டூ லேக்ஸ் தான் பட்ஜெட்னா Apache R T R two hundred four V ஒரு டுவெண்ட்டி பிஎஸ் பவரோட நல்லாயிருக்கு. என்ன கேட்டால் ரொம்ப உட்காந்து, இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் நான், உட்காந்து ஓவராக எல்லாத்தையும் நோண்டி எல்லா ரிவ்யூவும் படித்து பார்த்து எல்லா ரிவ்யூவும் கேட்டு மண்டையை குழப்பிட்டு உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னென்னு போய் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட வண்டி உங்களோட கனெக்ட் ஆகும். என் ஃப்ரெண்டு சொல்கிறான், எங்கள் வீட்டில் என்னோடய ரிலேட்டிவ்ஸில் சொல்கிறாங்க, இந்த வண்டியை ஏன் வாங்கினேன், அந்த வண்டியை வாங்கினேன்னு. எனக்கு பர்சனலாக சில வண்டி வந்து அண்டர் பவராக இருந்தாலும் பரவாயில்ல, டூ ஹண்ட்ரட் சிசி வச்சுட்டு நான் ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் டூரிங்லாம் பண்ணியிருக்கோம். சில பேர் ஒன் ஃபிஃப்டி சிசி வச்சுட்டு five hundred six hundred kilometre டூரிங்லாம் பண்ணுறாங்க, லடாக் ரைட்லாம் போகிறாங்க. So it it depends on the individual endurance level, எவ்வளோ தூரம் உங்களால் ஹைவேல தாக்கு பிடிக்க முடியும். வண்டி ரிலையபிளான்னு பாருங்கள். எங்கேயா நடு ரோட்டில் நின்னாலும் அக்கம் பக்கத்தில் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பைக் இருக்கா? ஏன்னா உங்களோட ரெக்குயர்மெண்ட் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு நல்ல ரிலையபிள் இன்ஜின், பார்ட்ஸ் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி. டூர் போகிறீங்க, எங்கேயா நிற்குது, ஏதோ ஒரு திடீர்னு ஒரு ஆக்சிலரேட்டர் கேபிள் ஒரு கிளச் கேபிள் ஃபிக்ஸ் பண்ணணுன்னா கூட அந்த வண்டியை வந்து திருப்பி நீங்கள் உங்களோட பேஸ் லொக்கேஷன் கொண்டு வர வேணாம். ஸோ இதெல்லாம் பார்த்து ஒரு வண்டி வாங்குங்க, அதுதான் நான் சொல்லுவேன்.